வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்டின்னா, ஒரு சில வீட்ல வந்து எப்ப பாரு சண்டை, சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க. ஒண்ணு ஹஸ்பண்ட் கத்திட்டு இருப்பாங்க, அல்லது வைஃப் கத்திட்டு இருப்பாங்க, அல்லது பிள்ளைங்க சொல் பேச்ச கேட்காம, அந்த வீட்ல மொத்தத்துல அமைதியே இருக்காது. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, "என்ன குடும்பம் எப்ப பாரு கத்திக்கிட்டே இருக்காங்க, சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அந்த வீட்ல எப்ப பாரு ஒரே பிரச்சனை தான்." அப்படின்னு ஏதாவது ஒரு வீடு கண்டிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வீட்ல வந்து நெகட்டிவா ஏதாவது ஒரு சில விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அல்லது அந்த வீட்ல பாசிட்டிவா எந்த விஷயமும் நடக்காது. ஒரு சில வீட்ல பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்தினால அது கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துல தடையாயிரும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில வீட்ல நடந்துட்டு தாங்க இருக்கும். அத வந்து எப்படி சரி பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்ச விஷயத்த தான் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர். எனக்கு வந்து ஜாதகம் பார்க்குற இது, இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் ஒரு சில ஃபேமிலியில நடக்கிற விஷயம் இதெல்லாம் சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்ல இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லி வச்சிருப்பாங்க. அது சரியா இருக்கும். உங்களுக்கே தெரியும் பக்கத்துல எல்லாரும் பேசும்போது, பொதுவா பெண்கள் எல்லாரும் சேர்க்கும்போது அவங்க வீட்ல உள்ள பிரச்சனைகள், அப்புறம் அவங்க வீட்ல இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு சில இடத்த பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அத வந்து நாலு பேருக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணத நான் உங்க கூட இன்னைக்கு நான் பதிவு பண்றேன். அது என்ன அப்படின்னா, பொதுவாவே நம்ம வீட்ல ஏதாவது நெகட்டிவா ஏதாவது ஒரு சம்திங் நெகட்டிவ் அப்படின்னாலே உடனே அமானுஷ்யம் அந்த மாதிரிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நெகட்டிவ் அப்படிங்கும்போது பாசிட்டிவ் வீட்டுக்குள்ள எப்படி இருக்கோ அதே மாதிரி நெகட்டிவும் கண்டிப்பா வீட்ல இருக்க தான் செய்யும். நெகட்டிவ வெளியேத்துறது வந்து ரொம்ப கஷ்டங்க. பாசிட்டிவா வீட்ல நம்ம வச்சுக்கிறது வந்து வச்சுக்கலாம். ஆனா அது நெகட்டிவா வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அத வெளியேத்துறது ரொம்ப கஷ்டம். நிறைய விஷயங்கள் பண்ணி தாங்க நெகட்டிவ வந்து நம்ம வெளியேத்த முடியும். அப்படின்னு கண்ணுக்கு தெரியாத ஒரு சில நெகட்டிவ் நம்ம வீட்ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், அந்த வீடு அமைதியே இருக்காது. ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கும். வீட்ல பண பிரச்சனை, ஏதாவது மாத்தி மாத்தி பிரச்சனை, ஏதாவது சம்திங் நடந்துகிட்டே தாங்க இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்லாம் ஒரு ஒண்ணு ரெண்டுன்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா பிரச்சனைக்கு அதிக காரணங்கள் இந்த நெ- நெகட்டிவால வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால நான் சொல்ற இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வீடு ரொம்ப அமைதியா இருக்கும். உங்க வீட்ல எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. மெயினா அந்த வீட்ல இருக்கிற பெண்கள் எனக்கு இப்படிலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்க வீடு பாசிட்டிவா இருக்கும். இது வந்து உங்க வீட்ல இருக்கிற ஒரு சில விஷயத்த ஃபாலோ பண்றது மட்டும்தான். பொதுவாவே உங்க வீட்டு ஹால்ல வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள், அதாவது துரு பிடிச்ச இரும்பு ஏதாவது உங்க வீட்டுக்குள்ள ஹால்ல இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா வரவேற்பறையில பொதுவா அஹ், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்புனாலே சனி பகவான் ஆதிக்கம்னு சொல்லுவாங்க. அதுல துருப்பிடிச்ச இரும்பைத்தான் நான் சொல்றேன். அதாவது இரும்பு பொருள் இருந்தா ஓகே, ஆனா துருப்பிடிச்சு அதை யூஸ் பண்ணாம இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இரும்பு பொருள் வந்து உங்க வீட்டு ஹால்ல இருந்தது அப்படின்னா தயவு செய்து மாத்திருங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டு பூஜை ரூம்லயும் ஏதாவது இரும்பு பாக்ஸ்ல ஏதாவது நீங்க சூடம் இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சிருக்கலாம். அதை வந்து தயவு செய்து மாத்திருங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட எதையுமே நீங்க பூஜை ரூம்ல பயன்படுத்தக்கூடாது. இரும்பு எப்படியும்னாலும் அது துருப்பிடிச்சு அந்த மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கிறதுனால இரும்பு பொருள் தயவு செய்து பூஜை ரூம்ல பயன்படுத்தாதீங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டு ஹால்ல நீங்க போடுற மேட்டை வந்து ஒரு சில பேர் வந்து தன்னோட உடுத்தின ஆடைகள், அதாவது பழசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நைட்டி, அதுக்கப்புறம் ஆண்களோட லுங்கி, இதெல்லாம் கொஞ்சம் பழசாயிருச்சு அப்படின்னோன்னா அதை கால் மிதியாக பயன்படுத்துவாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். அதையும் வாசல்ல வந்து அந்த வரவேற்பறையில வந்து மேட்டா அதை யூஸ் பண்ணாங்க. ஒரு சில பேர் இன்னும் அதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அதை வந்து தயவு செய்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது நம்ம உடுத்தின ஆடை, அதை வந்து மிதிக்காக நம்ம அதை பயன்படுத்தும் போது கண்டிப்பா அந்த வீட்டில் நெகட்டிவா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அதை பயன்படுத்தாதீங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பழைய துணி, பனியன், அதுக்கப்புறம் அந்த லுங்கியை வந்து கிழிச்சிட்டு அந்த துணி, அப்புறம் நைட்டியை கிழிச்சிட்டு, இது எல்லாமே சமையலுக்கு வந்து அந்த கைப்பிடி துணின்னு சொல்லுவோம்ல, அதுக்காக அதை வந்து பயன்படுத்துவாங்க. அதையும் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதுக்குன்னு ஏதாவது ஒரு காட்டனா நீங்க நல்ல துணியா வாங்கி நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பெண்களோட ட்ரெஸ், அந்த நைட்டி, இந்த மாதிரி இதெல்லாம் அதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கிச்சன் அப்படிங்கும்போது அது மகாலட்சுமி இது, இதுல வந்து கண்டிப்பா பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எல்லாருமே அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்க கூட சொல்வீங்க, என்னங்க அந்த காலத்துல இருந்து இதைத்தாங்க நாங்க பயன்படுத்திட்டு வரோம் அப்படின்னா, அப்படி கிடையாது. துணி வந்து பயன்படுத்தலாம், தவறில்லை. ஆனா ஒருத்தங்க உடுத்தின துணி துணி வந்து நம்ம அடுப்புக்கு அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். அதனால சொல்றேன், பெண்கள் வந்து அந்த நைட்டியை வந்து மேக்சிமம் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. அது திடீர்னு அதுல தீ பிடிச்சிருச்சாலோ, ஒரு பனியை நீங்க அதை வச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு தீ பிடிக்க அதுல வாய்ப்பு இருக்கு. அது உடுத்தின அவங்களுக்கு வந்து அது ஒரு நெகட்டிவா ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால சொல்றேன், அந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. நல்ல வேற ஏதாவது காட்டன் துணியா நீங்க வச்சு பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் வாசல்ல போடுற அந்த மேட் வந்து ஒரு சில பேர் நல்வரவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போடுவாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த கையெடுத்து கும்பிடுற மாதிரி, அந்த வணக்கம் சொல்ற மாதிரிலாம் போட்டு வாசல்ல மேட் வைப்பாங்க. அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது வந்து நல்வரவு, welcome அந்த மாதிரி போட்டு அதை மிதிப்படுற மாதிரி இருக்கும். அதையும் பயன்படுத்தாதீங்க. வீடு வந்து ரொம்ப நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வந்து கண்டிப்பா சாயங்காலம் நீங்க விளக்கேத்தும் போது வந்து ஈவினிங் ஒரு தடவை குளிச்சுக்கோங்க. அது கழுத்துக்கு குளிச்சா கூட ஓகே. பெண்கள் விளக்கேத்தும் போது ஈவினிங் ஒரு தடவை குளிச்சுட்டு விளக்கேத்தி பாருங்களேன், ரொம்ப மங்களகரமா இருக்குங்க அந்த வீடு. பொதுவாகவே நம்ம காலையில நிறைய வேலை பார்த்துட்டு அந்த வேர்வை இதுமா அந்த மாதிரி நீங்க அதே இதோட போய் விளக்கேத்துறதுக்கு பதிலா ஈவினிங் சமயமும் விளக்கேத்துற நேரமும் கண்டிப்பா நீங்க குளிச்சுட்டு வந்து நீங்க விளக்கேத்தி பாருங்களேன், கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வீடும் கண்டிப்பா பாசிட்டிவா இருக்கும். முடியாதவங்க விட்டுருங்க. ஆனா முடிஞ்சவங்க என்னால முடியும் அப்படின்னு சொல்றவங்க ஈவினிங் குளிச்சுட்டு விளக்கேத்தி பாருங்க, ரொம்ப நல்லதுங்க அந்த வீட்டுல. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, கத்தி கத்தி பேசவே செய்யாதீங்க. இது மெயினா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இது அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா இந்த கத்தி கத்தி பேசுற வீட்டுல கண்டிப்பா மகாலட்சுமி இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, மகாலட்சுமி வெளியேறிட்டாலே அந்த வீடு வந்து கண்டிப்பா பாசிட்டிவா இருக்காது. பணத்துக்கு பிரச்சனையாகும். புருஷன் பொண்டாட்டி வந்து ஏதாவது சண்டை சச்சரவுகள், மொத்தத்துல அமைதி இல்லாம இருக்குங்க. அதனால சொல்றேன், மெயினா கத்தி பேசுறதை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது பெண்கள் தான் கத்தி பேசக்கூடாது அப்படின்லாம் இல்லைங்க. ஆண்களோட சத்தமும் மேக்சிமம் அதிகமா இல்லாம பாத்துக்கோங்க. பணக்காரங்கள்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு சில வீட்டுல வந்து நம்ம பத்து வார்த்தை பேசணும் அப்படின்னா அவங்க ஒரு வார்த்தையில அந்த பதில் சொல்லி முடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த ட்ரிக் வந்து அமைதியா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா மகாலட்சுமி அந்த வீட்டுல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சொல்றேன். அதுவும் இல்லாம விளக்கேத்துனதுக்கு அப்புறம் வந்து ஒரு சில பேர் கத்தி கத்தி பேசுவாங்க. அதெல்லாம் செய்யவே கூடாது. அந்த மாதிரி செஞ்சாலும் கண்டிப்பா வீடு அமைதி இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள் வந்து நடக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பெண்கள் கண்டிப்பா இதை பண்ணுவாங்க. நடக்கும்போது ரொம்ப தம்மு தம்முன்னு அந்த சத்தம் கொடுக்குற மாதிரி அதிர்வலையோட நடப்பாங்க, ரொம்ப மிதிச்சு நடப்பாங்க. உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி அந்த மாதிரி செய்யக்கூடாது. பூமாதேவிக்கு பாரம் இல்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்களை சொல்லுவாங்க. அதனால அந்த கால் வந்து மெதுவா நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப தம்மு தம்முன்னு அந்த மாதிரி குதிச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் நடக்கவே கூடாது. ஒரு சில பேர் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனே நம்ம வீட்டோட கதவை வந்து வீட்டோட நிலைவாசலை வந்து டம்முன்னு போட்டு அடிப்பாங்க. இதை நிறைய பேர் செஞ்சிருப்பாங்க. ஒரு சில பேர் வெளியே போகும்போது கோவத்துல வெளியே போய்கிட்டு இருப்போம், எங்கேயாவது டோ எங்கேயாவது வெளியே கிளம்புவோம். அந்த நேரம் வந்து அந்த கோவத்தை வந்து அந்த கதவுல காட்டுவாங்க. அதுவும் நிலைவாசல் கதவுல காமிப்பாங்க. நீங்க அந்த நிலைவாசலுக்கு மஞ்சள் தடவி பூஜை பண்றீங்களோ இல்லையோ, கண்டிப்பா அந்த நிலைவாசல தான் உங்க குலதெய்வமும் மகாலட்சுமியும் இருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த நிலைவாசல் கதவை போய் நீங்க டம்முன்னு அந்த மாதிரி சாத்துனீங்க அப்படின்னா அவங்கள அவமரியாதை பண்ற மாதிரி அர்த்தம். அதனால நீங்க அதையும் செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க வீடை சுத்தமா வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல வந்து கீழே அங்கேயும் இங்கேயும் ஏதாவது பொருள், ஒரு சின்ன டம்ளர் கொண்டு வைக்கிறதோ, சின்ன பானை கொண்டு வைக்கிறதோ, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் அங்கேயும் இங்கேயும் உங்க வீட்டுல ஹால்ல நீங்க வைக்காம பாத்துக்கோ. ஹால்ல மட்டும் இல்ல, எந்த ரூம்லயுமே கண்ட கண்ட இடத்துல அந்த டம்ளரை வைக்கிறது, அதுக்கப்புறம் குடிச்சிட்டு காஃபி கிளாஸை வைக்கிறது, அப்புறம் சாப்பிட்ட எச்சி தட்டை வைக்கிறது, ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கிண்ணத்தை வைக்கிறது, இதெல்லாம் அங்கேயும் இங்கேயும் வைக்காம அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம வீடை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வீடு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டை வந்து நல்ல நீட்டாக அழகாக தொடச்சி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை மட்டும்தான் ஒரு சில பேர் துடைப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. அதாவது விளக்கு விளக்குற நேரம் தான் துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணுவோம். உங்கள் வீட்டில் வந்து தரை வந்து ஓரளவுக்கு கரையாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே உடனே தொடச்சிருங்க. அது வந்து கண்டிப்பாக நம்ம வீடு பாசிட்டிவாக இருக்கும். நம்ம வீட்டை வந்து எவ்வளோ சுத்தமாக தொடச்சி வச்சு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை பார்க்குறோமோ அதே அளவுக்கு உங்கள் வீட்டோட டாய்லெட், பாத்ரூம் அதையும் நீங்கள் கண்டிப்பாக சுத்தப்படுத்த தாங்க செய்யணும். அதை வந்து ஓ வாரத்துக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணணும், பத்து நாளுக்கு ஒரு தடவை தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுக்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் விட்டு விட்டு அல்லது ரெண்டு நாளுக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக அதை க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா பொதுவாக சொல்லப்போனால் அந்த டாய்லெட் அப்படிங்கிறது வந்து கேது பகவானோட இது அப்படின்னு சொல்லுவாங்க. டாய்லெட், பாத்ரூம் இந்த மாதிரி இது. மொத்தத்தில் நம்மளோட நெகட்டிவ் எல்லாமே நம்ம வெளியே போயிட்டு வந்து நம்ம பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு நம்மளோட நெகட்டிவை வந்து விடுற இடமே அதுதான் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் டாய்லெட், பாத்ரூம் வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் வீடை நல்லா நீட்டாக தொடச்சி அழகாக வச்சுருப்பாங்க. ஆனால் டாய்லெட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுக்காதீங்க. உங்கள் வீட்டு டாய்லெட், பாத்ரூம் வந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வீடும் கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். வீடை மட்டும் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் அதை சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எந்த யூஸும் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சில பேர்லாம் சொல்லி நீங்கள் அந்த மாதிரி பரிகாரம் செஞ்சீங்களான்னு தெரியல. கல்லுப்பை வந்து பாத்ரூமில் கொண்டு வச்சோம் அப்படின்னா அந்த பாத்ரூமில் சுற்றிட்டு இருக்கிற நெகட்டிவை வந்து அந்த கல்லுப்பு எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து அந்த தப்பை மட்டும் பண்ணிக்காதீங்க. மேக்ஸிமம் வந்து கல்லுப்பை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா கல்லுப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. ஒரு சில பேர் அதை பண்ணி நல்லா இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பாத்ரூமில் கொண்டுலாம் அதை வைக்கவே கூடாதுங்க. அது மகாலட்சுமி. இப்போ வெள்ளிக்கிழமை தோறுமே கல்லுப்பு வாங்கி வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியே வீட்டுக்கு வர்றதா ஐதீகம். அதனால தான் ஒரு சில பேர் இன்னும் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மஞ்சள் குரு பகவான் அப்படிங்கிறதுனால ரெண்டையும் சேர்த்தே வாங்கிட்டு வருவாங்க. தயவு செய்து பாத்ரூம், டாய்லெட் இந்த மாதிரி இடத்துல கல்லுப்பை கொண்டு வைக்கிறேங்கன்னு சொல்லிட்டு தயவு செய்து அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணவே செய்யாதீங்க. அது வந்து நீங்கள் என்ன பூஜை பண்ணாலும் கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலனளிக்கவே செய்யாது. இதை நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துருங்க. அந்த மாதிரி வச்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை எடுத்துருங்க. கிச்சனில் வந்து ஒரு சில விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். உங்கள் கிச்சனில் வந்து அஷ்டலட்சுமி படம், அதுக்கப்புறம் முருகர் படம் இதெல்லாம் கண்டிப்பாக வைக்கலாம், ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து இந்த பொடி உப்பு அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க சமையலுக்கு. மேக்ஸிமம் நீங்கள் கல் உப்பு பயன்படுத்துங்களேன், ரொம்ப நல்லது. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, நான் என்ன குழம்பு வச்சாலும் நல்லாவே இல்லை, டேஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கல் உப்பு பயன்படுத்தி பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும் அந்த நீங்கள் வைக்கிற சாம்பாரோ சட்னியோ எல்லாமே எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்கிறத மட்டும் பாருங்களேன். கல்லுப்புக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க. அதனால தான் கிச்சனில் வந்து அதிகமாக கல்லுப்பு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம். பொடி உப்பு வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஆனால் கல்லுப்பை அதிகமாக நீங்கள் வந்து பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் வீட்டு கிச்சனில் வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அதனால் சொல்கிறேன், கல்லுப்பை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறுங்க. ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். அவங்க உடம்ப அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும், தலை வலிக்கும், அவங்களுக்கு அது குறையவே செய்யாது அப்படிங்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து விடாமல் சூடம் சுற்றி வைங்க. அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பசங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சூடம் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் அதை சுற்றிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன நெகட்டிவாக இருந்தாலும் அது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்காக தேவையான aanmeega athagavalai கண்டிப்பாக நான் கொடுப்பேன். எனக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.